மாணவர்கள் தங்கும் விடுதியில் ஆய்வு மேற்கொண்ட செல்வ பெருந்தகை டைம்லாம் கொடுக்க முடியாது, சஸ்பெண்ட் பண்ணாதான் சரியா வரும் என அதிகாரிகளிடம் ரெய்டு விட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கவர்மெண்ட் எதுக்கு சார் உங்களை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க? ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல உங்களுக்கு. அப்புறம் இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு போறதுக்கா?
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Choose who you want to be.
வருவாங்கன்னு தெரிஞ்சு வைக்கிறேன் நீ. மேல விட்டேன். இங்க பாருங்க, அது போனாரு. இது என்ன ஆகும்? அப்படியே அவங்க விழுந்துச்சுன்னா கலக்கி எடுத்து போட வேண்டியதுதான். சொல்லுங்க அடிஷனல் கலெக்டர் சார், எல்லாம் கரெக்டா? நம்ம குழந்தைங்க படிக்கிறது இல்ல, நம்ம கரெக்டா பாத்துக்கிறோம்ல. அப்புறம் இந்த குழந்தைங்களா இருக்கு சொல்லுங்க. எழுதி ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் பண்ணு, சஸ்பெண்ட் பண்ணி என்கொயரி பண்ணு.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவை பொதுக்கணக்கு குழுவினர் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். பொதுக்கணக்கு குழு தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் எட்டு எம்எல்ஏக்கள் அடங்கிய குழுவினர் வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்து ஆய்வு செய்தனர். அப்போது மயிலாடுதுறையில் உள்ள ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கி வரும் மாணவர்கள் தங்கும் விடுதியை பார்வையிட்டனர். அங்கு இருந்த கழிவறை சுவர்களில் விரிசல் ஏற்பட்டு ஜன்னல் கம்பிகள் துருப்பிடித்து இருந்ததைக் கண்டு அதிகாரிகளை அழைத்து சரமாரியாக கேள்வி எழுப்பி கடிந்து கொண்டார் செல்வ பெருந்தகை. பதிலளிக்க முடியாமல் அதிகாரிகள் திணறிய நிலையில் கட்டிடம் தரமான முறையில் உள்ளதா என தரச்சான்று வாங்கினீர்களா என்று கேள்வி எழுப்பி மாவட்ட கூடுதல் ஆட்சியர் சபீர் ஆலமிடம் அதிகாரிகள் பொறுப்பின்றி செயல்படுவது சரியா என்று சொல்லுங்கள் என கேள்வி எழுப்பினார்.
இதுக்கு இதுக்கு எவ்வளவு இருங்க, இதுக்கு எவ்வளவு செலவாகும்? மேக்சிமம் அதுக்கு எவ்வளவு செலவு? ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஐநூறு ரூபாய்.
அவ்வளோதான் சார். இல்லை, ஐநூறுரூவா.
ஏன் இப்படி விட்டு வச்சிருக்கீங்க?
இல்லை, இப்போ பண்ணிடுறேன் சார். சார், இல்லை, இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நாளில் பண்ணிடுறேன் சார்.
துரு பிடிச்சி போய் கிடக்குதுங்க. இது எப்படியும் கெதரா இருக்கும்.
சார், ரெண்டு நாளில் பண்ணிடுறேன்.
நாங்க இதுக்கு வந்து செகண்ட் ரேட் தலைமை செயலகத்துல இருந்து சட்டமன்றம் வந்து இதை சொல்லிட்டு போனோம். நீங்க செய்வீங்களா? உங்க டியூட்டி இல்லை, உங்க கடமை இல்லை.
இல்லை சார், இப்போ அனுப்பிச்சுட்டோம் சார். இப்போ சார் சொல்லிட்டீங்க, உடனே செஞ்சிடறேன் சார்.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
இல்லை, ப்ரொப்போசல் அனுப்பிச்சிருக்கோம் சார். ரெண்டு பேருக்கு
என்ன இதெல்லாம் என்ன வேலை பாருங்க.
இதெல்லாம் இதெல்லாம் ப்ரொப்போசல் அனுப்பிச்சிருக்கோம் சார். சார் சொல்றீங்க, இப்போ செஞ்சிடறேன்.
இல்லம்மா, நீங்க பண்றது ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடின்றீங்க.
ஆ
இது வருஷ கணக்குல எப்படி இருக்க? இவரை இது மாதிரி ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணாதான் Tamilnadu முழுவதும் அட்லீஸ்ட் கொஞ்சம் செய்யணும்னு தோணும். நடவடிக்கை எடுக்கலாம். அப்படி இருக்கு.
சார், ஒரு வீக்ல சரி பண்ணிட்டு
ஒரு வீக்ல இல்ல, அவரை சஸ்பெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, கமிட்டி ரெக்கமெண்ட்.
சார், இல்லை சார்,
இதெல்லாம் எப்படி எல்லாம் பார்த்து நீங்க வந்து டெய்லி பீரியாடிக்கலா வரீங்க.
டெய்லி டெய்லி பா பார்க்குறேன் சார்.
எத்தனை மாசத்துக்கு ஒரு முறை வரீங்க?
இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்து.
இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வேடிக்கை பார்த்து இந்த பிள்ளைங்க இப்படிதான் இருக்கான்னு சொல்லுவீங்களா?
இல்லை சார், அதான் சார் இன்ஃபார்ம் இன்ஃபார்ம்
என்ன இதெல்லாம் தப்புமா? இதெல்லாம் தப்பு. தாய் தந்தையெல்லாம் நம்ம கிட்ட எப்படி ஒப்படைக்கிறாங்க அந்த குழந்தைங்களை?
சார் சொல்றது உண்மைதான் சார்.
நாம பாத்துக்கணும் தானே, கவர்மெண்ட் பாத்துக்கணும் தானே ஒப்படைக்கிறாங்க.
கண்டிப்பாக சார் சொல்றது உண்மைதான்
இப்படி இருந்தா எப்படி அது என்னைக்கு உழ போகுதுன்னு தெரியல. என்னைக்கு உழ போகுதுன்னு தெரியல. ஸ்டெபிலிட்டி சர்டிபிகேட் எதனா வாங்கிருக்கீங்களா? அதுக்கு ஸ்டெபிலிட்டி சர்டிபிகேட் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை சார்.
இந்த பாத்ரூம் இந்த கட்டடம் எல்லாம் உறுதியான தன்மையில் இருக்குன்னுட்டு
வாங்க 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 வாங்கிடுறேன் சார். எங்கள் இன்ஜினியர் ஜேஇ இருக்காங்க சார்.
உங்களை சஸ்பெண்ட் பண்ணி நாங்க என்கொயரி பண்றோங்க.
இல்லை சார், சார் ஜேஇயை வச்சு
Recommending your suspension. Government எதுக்கு சார் உங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க? ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல உங்களுக்கு.
கண்டிப்பாங்க சார்.
அப்புறம் இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு போறதுக்கா?
இந்த ஜேஇயை வச்சு இதெல்லாம் ஜேஇ தான் சார்.
யார் அவர் ஜெய்? அது என்ன ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து செலவு பண்ணி போறதுக்குன்னா என்ன இன்ஜினியர் இதெல்லாம் பாக்குறது இல்லையா நீங்க? இது பாருங்க எப்படி இருக்கு, என்ன இருக்கு சொல்லுங்க. அடிஷனல் கலெக்டர் சார், எல்லாம் கரெக்டா? நம்ம குழந்தைங்க படிக்கிறது இல்ல, நம்ம கரெக்டா பாத்துக்கிறோம்ல. அப்புறம் இந்த குழந்தைங்களாம் என்னுடைய குழந்தைங்க எழுதி இப்ப ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் பண்ணுங்க. சஸ்பெண்ட் பண்ணி
தொடர்ந்து சமையல் கூடத்தை பார்வையிட்ட குழுவினர் அங்கும் சுகாதாரமற்ற முறையில் சமைப்பதற்கான பொருட்களை வைத்திருந்ததை பார்த்து கோபமாக பேசினர்.
முடிச்சுட்டு எல்லாம் பூச்சி புழு எல்லாம் உள்ள போகும். குழந்தைங்க எப்படி சாப்பிடும்? கை வேற வைக்கிற நீ மூடி வையா, மூடி
ஏன் சுகாதாரம் இது முதல்ல உன் பிள்ளைங்களுக்கு தருவியா அதை நீ?
அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் அப்படி சாக்கெட்ல வச்சா கொடுப்பாங்க. அப்புறம் நீ என்னப்பா எலக்ட்ரீஷியனா?
அப்புறம்
டெஸ்ட் போடு.
இல்ல.
காலையில மிக்ஸி கரண்ட் போயிட்டு அதை பார்த்து
இவர்கிட்ட பேசிய பிரயோஜனம் நான் அதிகாரி
நம்ம ரிப்போர்ட்டர்
அந்த பாரு பூச்சி பாருங்க.
சமையல்காரையும் சஸ்பெண்ட் பண்ண சொல்லுவோம்.
மேலும் அரசியலமைப்பு தந்தை அம்பேத்கர் படத்தை கூட ஒழுங்காக வைக்கவில்லை என்று திட்டி தீர்த்த செல்வ பெருந்தகை
அது பாருங்க.
விடுதி சமையலர், வார்டன் பொறியாளர் மற்றும் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட நால்வரை சஸ்பெண்ட் செய்ய பரிந்துரைத்தார். டைம் கொடுங்க என அவர்கள் கேட்டபோதும் அதெல்லாம் முடியாது என திட்டவட்டமாக மறுத்துவிட்டார் செல்வ பெருந்தகை. இதுபோன்று சஸ்பெண்ட் செய்தால்தான் தமிழகத்தில் பணியை ஒழுங்காக செய்யாமல் அலட்சியமாக இருக்கும் அதிகாரிகளுக்கு பாடமாக அமையும் என கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.